இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, விருத்தி அடைய ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். விருத்தி அடைய ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த தாவீதின் வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, சிறு பிராயம் முதல் சொந்த குடும்பத்தால் மறக்கப்பட்டவன். ஏனென்றால் சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயை அழைத்து, உன் குடும்பத்தில் உள்ளவர்களை பரிசுத்த விருந்துக்கு அழைப்பி என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் எல்லாரையும் அழைத்திருந்தான். அவனுடைய குமாரர்கள் அனைவரையும் அழைத்திருந்தான். ஆனால் தாவீதை மறந்து போனான். ஏனென்றால் தாவீது ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை தாவீதை அவனுடைய தகப்பன் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொல்லி ஆடுகளின் பின்னே அல்லது ஆடுகளை மேய்க்கும்படியாய் அனுப்பிவிட்டிருக்கலாம். என்றாலும் குடும்பத்திலே ஒரு பரிசுத்தமான விருந்து நடைபெறப் போகிறது என்பதை கொண்டாடுகிறவர்கள் அவனை முற்றிலுமாய் மறந்து போனார்கள், முற்றிலுமாய் மறந்து போனார்கள். எனவேதான் சாமுவேல் தீர்க்கதரிசி முன்பதாக ஈசாய் ஒவ்வொரு குமாரனையாய் கொண்டு வந்து நிறுத்துகிறான். எல்லாரும் அழகானவர்கள், திறமை வாய்ந்தவர்கள், ஒருவேளை சிவந்த மேனியை உடையவர்கள் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. மிக நேர்த்தியானவர்களை கொண்டு வந்து நிறுத்தினான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்கதரிசியை கொண்டு சொன்னபோது, கர்த்தர் இவனை புறக்கணித்தார், கர்த்தர் இவனை புறக்கணித்தார், கர்த்தர் இவனை புறக்கணித்தார் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இவ்வளவுதானா உனக்கு குமாரர் என்று சொன்ன மாத்திரத்திலே, ஆஹா, ஒருவன் ஆடை மேய்த்து கொண்டிருக்கிறான், நாங்கள் அவனை மறந்து போனோமே என்ற ஒரு சூழ்நிலையை நாம் அங்கே பார்க்கிறோம். தன்னுடைய சொந்த குடும்பத்தால் மறக்கப்பட்டவன், தன்னுடைய சொந்த குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டவன், ஆடுகளின் பின்னே ஓடிக்கொண்டிருந்தவன், கர்த்தர் அவனை அழைத்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்று வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த கர்த்தருடைய ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக, அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவனாக காணப்பட்டான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எனவே கர்த்தர் தாவீதோடே கூட இருந்தார். அவன் வர வர மிகவும் விருத்தி அடைந்தான் என்பதை கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ உன் சொந்த குடும்பத்தினாலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உன்னுடைய சொந்த குடும்பத்தார் உன்னை மறந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். எப்படி தாவீதை அழைத்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணினாரோ, எப்படி தாவீதை வர வர மிகவும் விருத்தியடை செய்தாரோ, அப்படியே ஆண்டவர் உனக்குள்ளே உள்ள திட்டத்தை கொண்டு உன்னை விருத்தி அடைய செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீ வாழுகின்ற சமுதாயத்திலே எல்லாராலும் மறக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபராய் கூட காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க, உங்களை பலமாய் மேன்மைப்படுத்த, உங்களை உயர்ந்த இடத்திலே வைக்க அவர் ஒருவர் போதுமானவராக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், அவருடைய கிருபையை பற்றி கொண்டு இருப்போமாகில், கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்போமாகில், கர்த்தர் உங்களை சகல ஜனங்களை காட்டிலும் உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த தாவீதை ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நீ சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, என்னை யாரும் கண்டுகொள்ளவில்லையே என்று சொல்லி நீ எண்ணலாம். அல்லது நீ பணி செய்கின்ற இடத்திலே அனைவராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உன்னை விருத்தி அடைய செய்ய போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அதற்கென்றே அவர் உன்னை அழைக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் பார்க்க வேண்டாம். சூழ்நிலைக்குள்ளே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், அவர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வர வர மிகவும் விருத்தி அடைவீர்கள். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.